ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம், ஈரல் வறுவல் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாய் பற்ற வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட கடலை எண்ணெய் இருந்தாலும் கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு. சோம்பு போட்டதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயமும் சேர்க்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் வந்து பெரிய வெங்காயமே சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கரம் மசாலா போட்டுக்கிறேன். இது வந்து பட்டை லவங்கம் எல்லாமே வந்து நான் வீட்லேயே பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து அது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா பட்டை லவங்கம்னு போடும்போது பசங்க ஒதுக்கிடுவாங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், ப்ளஸ் வந்து அதை ஒதுக்காமையும் இருப்பாங்க. பாருங்கள், இதை நல்லா போட்டு வதக்கி விட்டதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் அரைச்சும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி பொடியாகவும் நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து தக்காளி வதங்கி வரணும். அதுக்கு முன்னாடி இது கூடவே ஒரு பச்சை மிளகா வந்து நான் நீள நீளமாக நறுக்கி போட்டுக்கிறேன். போட்டு இதையுமே வந்து கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் வந்து அந்த தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வரும். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதை வந்து நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. யார் யாருக்கு ஈரல் பிடிக்காதோ கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். இது நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் மட்டனோட ஈரல் தான் நான் வந்து இன்றைக்கி வாங்கியிருக்கேன். கூடவே வந்து மண்ணீரலும் சேர்த்து நான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மண்ணீரல் தனியாகவும் ஃப்ரை பண்ணலாம். நான் இது கூடவே மட்டன் ஈரல் கூடவே நான் வந்து சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு இருக்கும். நல்லா பாருங்கள், ஓரளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து இதை நம்ம கலக்கிறதுக்கு முன்னாடி இது கூடவே வந்து நான் வீட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக வந்து மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போதும். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. ட்ரை ஃப்ரை வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இதை வந்து நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுடலாம்.
இது வந்து அந்த மசாலாவோடு நல்லா ஊறி வெந்து வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் கருவேப்பிலையுமே வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். மண்ணீரல் வந்து சில பேருக்கு தனியாக சாப்பிட பிடிக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து சாப்பிட்ருவாங்க. இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அது வேகட்டும் கொஞ்ச நேரம். பாருங்கள், தண்ணி வந்து நம்ம ஊற்றின தண்ணியோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதை வந்து நல்லா கலந்து விட்டு இதை வந்து நம்ம மூடி வச்சு வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு போதும்னா ஈரல் வந்ததுக்கப்புறம் இந்த கிரேவியோடு நீங்கள் இறக்கிடலாம். நான் இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இன்னமும் கூட ட்ரை ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரசம் சாதம் நீங்கள் வெறுமனே சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் சப்பாத்தியோட சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் வந்து நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் கொஞ்சம் வந்து ஈரல் வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கணும். அப்போ தான் வந்து திகட்டாமல் இருக்கும். அந்த அந்த ஒரு நீச்ச வாடை ஸ்மெல்லுமே வராது. இதை மிளகுத்தூள் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இது லோ ஃப்ளேம்லேயே கலந்து விட்டு இது கூட நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் வந்து நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது கலந்து விட்டுக்கலாம். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ டெம்ட்டாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.